நீண்ட காலத்திற்கு முன்பு மன்னர் சகரனின் வலுவான மகன்கள் தங்கள் தந்தையின் புனிதயாக குதிரையை தேடுவதற்காக உலகம் முழுவதும் சுற்றினர். அவர்களின் பயணம் பேரழுத்தம் கொண்ட கபில முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தது. ஆனால் அவர்கள் அகங்காரத்தால் குருடர்களாக அவர் குதிரையை திருடியதாக குற்றம் சாட்டினர். ஒரே ஒரு அக்னி பார்வையால் கபில முனிவர் உலகத்தின் கோபத்தை வெளிப்படுத்தினார். ஒரு கணத்தில் அறுபதாயிரம் அரசகுமாரர்கள் சாம்பலாகிப் போயினர். அவர்களின் ஆத்மாக்கள் அங்கேயே சிக்கிக் கொண்டன. மோட்சம் அடைய முடியாமல் தவித்தன. தலைமுறைகளாக ஒருவராவது இந்த சாபத்தை நீக்க முனைந்தார். அடிப்படை திடீர் மனப்பான்மையைக் கொண்ட இளவரசர் பகீரதன் தனது இராஜ்யத்தை விட்டுவிட்டு கடுமையான தவம் செய்தார். இறுதியில் பிரம்மதேவன் அவருக்கு முன்னே தோன்றினார். பிரம்மா அறிவித்தார், சுவர்க்கத்தில் ஒழுகும் கங்கையின் தெய்வீக நீரே சாம்பலை பரிசுத்தமாக்கி அவர்களுக்கு மோட்சம் அளிக்க முடியும். ஆனால் ஒரு பிரச்சனை இருந்தது. கங்கையின் சக்தியை தடுக்க இயலாது. அவள் பூமியில் விழுந்தால் அதை முழுவதுமாக அழித்து விடுவாள். அவளின் சக்தியை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரேவர் சர்வநாசகன் சிவனே. பகீரதன் சிவனை அளவற்ற பக்தியுடன் வேண்டிக் கொண்டான். இறுதியில் மகாதேவன் ஒப்புக்கொண்டார். பெரும் புயலாக கங்கை சுவர்க்கத்திலிருந்து வீழ்ந்தாள். அவளது நீரோட்டங்கள் கொந்தளித்தன, பறவைகள் இடிந்தன, சுவர்க்கங்கள் அதிர்ந்தன. ஆனால் சிவன் அசைக்க முடியாமல் நின்றார். எளிதாக சிவன் தனது ஜடாமுடியில் அவளை பிடித்தார். அவளது கோபத்தை அடக்கினார். பின்னர் தெய்வீக அருளால் அவர் அவளை மென்மையான நீரோட்டமாக விடுவித்தார். அவள் பூமியில் பாய்ந்தார். பகீரதன் கங்கையின் புனித நீரை தனது முன்னோர்களின் சாம்பலுக்கு கொண்டு சென்றார். அந்த புனித நதி அவற்றை தொட்ட க்ஷணத்தில் சாபம் நீங்கியது. அறுபதாயிரம் தொலைந்த ஆத்மாக்கள் சுவர்க்கத்தை அடைந்தன. இறுதியாக விடுதலை பெற்றன. இன்றும் கூட மாக பூர்ணிமா தினத்தில் இந்த கதையினால் பேரழுத்தம் உண்டு. இதைச் செவியுற்றல் கூட புனித கங்கையில் நீராடுவதற்குச் சமமாக கருதப்படுகிறது. இது ஆத்மாவை பரிசுத்தமாக்கி பாவங்களை நீக்கி தெய்வீக ஆசீர்வாதங்களை தரும். கங்கையின் கருணை நம்மை நம்முடைய பாவங்களிலிருந்து கழுவி நல்வாழ்வை தரி மோட்ச பாதையில் வழிநடத்துக. ஹர் ஹர் கங்கே.